வணக்கம், நான் பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்ம நாட்டுக்கு வந்து பல ஐரோப்பிய நாட்டை சேர்ந்தவங்க இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வந்தவங்க வந்து வியாபாரம் பண்ணியிருக்காங்க, அடுத்து நம்முடைய பிரதேசங்களையும் பிடிச்சிருக்காங்க. அவங்க வந்ததுடைய அடிப்படை காரணம் என்னென்னா இந்தியாவுடைய செல்வ வளம். அதனால இந்த வளத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்காங்க நிறையா. அந்த காலத்தில் ரோமுக்கெல்லாம் போய் வியாபாரம் பண்ண தமிழர்கள் வந்து மிளகுக்கு வந்து எடைக்கு எடை தங்கம் வாங்கிட்டு வந்தாங்க. மிளகு அந்த அளவுக்கு ப்ரெஷஸ். அதே மாதிரி முத்து இதெல்லாம் வியாபாரம் பண்ணியிருக்காங்க. முதல் முதல்ல நமக்கு மேல்நாட்டினரோட வியாபாரம் இருந்தது அப்படிங்கிறது வந்து அந்த காலம்தான். அந்த பழந்தமிழ் காலத்தில் வந்து நான் அடிக்கடி சொல்கிறேன், for want of a better word, சங்க காலம்னு சொல்கிறோம். அந்த பழந்தமிழ் காலத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லலாம். இவங்க வந்து ரோமுக்கு போய் அங்கே போய் வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அந்த வியாபாரத்தில் வந்து இவர்கள் ரொம்ப பெரிய லாபம் அடைந்தார்கள். பிளினின்னு சொல்லி ஒருத்தர் எழுதியிருக்காரு அந்த காலத்தில். இந்த முத்துக்களை வந்து பயன்படுத்துகிற பெண்களை பார்த்து சொல்லியிருக்காரு, அம்மா கழுத்தில் முத்து மாலை போட்டுக்கோங்க, காதில் போட்டுக்கோங்க, மூக்கில் போட்டுக்கோங்க, தலையில் கூட போட்டுங்க, செருப்புல எல்லாம் முத்து வச்சு தச்சிங்க, நம்ம நாட்டு தங்கம் அத்தனையும் போகுதுங்கிறது உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி இந்த இம்பேலன்ஸ்டு ட்ரேட் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படலாம் சொல்லியிருக்காரு. இப்போது அதுக்கப்புறம் என்னாச்சு, முகமதியர்கள் வந்து இங்கே இவ்வளோ பெரிய லாபம் இங்கே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சி முகமதியர்கள் வந்து இந்த இந்தியாவிலிருந்து பொருட்களை அவங்க வாங்கி அந்த பொருட்களை வந்து ஐரோப்பாவுக்கு விற்கிற வேலையை ஆரம்பித்தாங்க. பல மடங்கு லாபம் வச்சு அவங்க வந்து விற்றாங்க. இப்படி விற்றுக்கிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி இவர் வந்திருந்தார், வாஸ்கோடகாமா வந்திருந்தார். வாஸ்கோடகாமா வந்து நன்னம்பிக்கை முனை வழியாக இங்கே வந்து இங்கே உள்ள கொச்சின் அரசர்கிட்ட வந்து ஒப்பந்தம் பண்ணி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தவங்கள இவங்க வந்து விரட்டி விட்டாங்க. இவங்க வந்து அந்த இதை பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போது இவங்களுக்கு போர்ச்சுகீஸுக்கு வந்து பரங்கியர்னு, வெள்ளைக்காரங்களும் இன்றைக்கி பரங்கியர் பரங்கியர்னு சொல்கிறோம், பிரிட்டிஷ் பீப்புளையும் சொல்கிறோம். பரங்கியருங்கிறது முதல்ல கூப்பிட்டது போர்ச்சுகீஸ்காரங்களை தான். அவங்க வந்து இதுலேயும் போய் சிலானில், இந்த இப்போ ஸ்ரீலங்கான்னு சொல்கிறோமே அது அந்நேரம் சிலான்னு சொல்லியிருந்தது, அங்கேயும் போய் அவங்க வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்படி இருந்த நேரத்தில் டச் பீப்புள் அடுத்து வந்தது, ஹாலண்டுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்தது. டச்சு வந்து இவங்களை விரட்டி விட்டாங்க. இவங்களை விரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இது சிலான் இந்த மாதிரி இடத்துல ரீகேப்சர் பண்ணி அவங்க வந்து அவங்க இது மட்டும் வியாபாரம் மட்டும் பண்ணல, ஆள துவங்கினார்கள். நம்முடைய தமிழ் மன்னர்கள் மேலெல்லாம் படையெடுத்தாங்க சிலானில், சிங்கள மன்னர்கள் மேலேயும் படையெடுத்தாங்க. இது மாதிரி அவங்க பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் வந்து அவங்க மதமாற்றம் செய்யணும்னு சொல்லிட்டு சில கொடுமையான செயல்கள்லாம் செஞ்சாங்க. அவங்க வியாபாரத்துக்குன்னு வருவாங்க, கூடவே பாதிரிமார்களையும் கூட்டு வருவாங்க. பாதிரிமார்களில் பல பேர் வந்து நல்ல முறையில் வந்து டி நொபிலி இருந்தார், வீரமாமுனிவர் இருந்தார், இவங்கெல்லாம் நல்ல முறையில் மதமாற்றம்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனால் சில பேர் வந்து இவங்களுடைய கட்டாயத்தின் பேரில் மதமாற்றம் செய்யறது வந்து எப்படினாலும் சரி மதமாற்றம் செய்யறதுக்கு ஆள் வந்தால் போதும்னு சொல்லி இருந்தவங்களும் உண்டு. இதுதான் உலகத்தில் வந்து நன்மையும் தீமையும் ஒரே நேரத்தில் தான் இருக்கும்னு சொல்லுவோமே அது மாதிரி. இதே மாதிரி டேனிஷ் பீப்புள் வந்து தரங்கம்பாடி இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துலலாம் பிடிச்சி அவங்க வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க டேனிஷ் பீப்புள் வந்து. அதுக்கப்புறம் வந்து கடைசியில் வந்து இந்த இங்கிலீஷ் வந்தபோது அவங்க இவங்கள டச் பீப்புள் வந்து விரட்டி விட்டாங்க. விரட்டி விட்டு அந்த இடத்துலலாம் அவங்க தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டினாங்க. ஸோ முதல்ல வந்தது வந்து எதுக்கு வந்தாங்க? வியாபாரத்துக்குன்னு வந்தாங்க. நம்முடைய ஆட்கள் வந்து வியாபாரத்துக்கு போனாங்க. ஆனால் அந்த வியாபாரத்துக்கு போனவங்க அங்கே வந்து க கலோனியலைஸ் பண்ணல, காலனி ஆதிக்கம் ஏற்படுத்தலை. அவங்க தங்களுடைய வியாபாரத்தை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டாங்க. ராஜேந்திர சோழன் காலத்தில் வந்து உங்களுக்கு ஜாவா, சுமத்ரா, அதுக்கப்புறம் வந்து தாய்லாண்டு, மலேசியா, மலேசியாவில் கடாரங்கிற இன்றைக்கும் கடா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் போய் பார்த்துருக்கேன் அந்த இடத்த. கடாரத்தை வந்து கடாரம் வெற்றி கொண்டான்னு சொல்லியிருக்கு. அங்கே அவங்க எழுதுவாங்க, இங்கே கடாரத்தை வெற்றி கொண்டதாக தஞ்சாவூரில் செய்தி காணப்படுகிறதுன்னு சொல்லி அங்கே எழுதி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி அந்தமான் நிக்கோபார், நிக்கோபார் வந்து அந்த காலத்தில் மானக்கவாரம்னு சொல்லுவாங்க. ராஜேந்திர சோழன் வந்து பதினாலு நாடுகளுக்கு மேலே இப்படி பிடிச்சான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நாடு அது எல்லாமே வந்து வியாபாரத்துக்காக தான் போனார். ஒரு நாட்டை கூட அவர் காலனியாக்கும்னு நினச்சதில்லை. ஆனால் இவங்க வந்தவங்க வியாபாரத்துக்குன்னு வந்தவங்க, வியாபாரம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்றால் ஆட்சியை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும், அல்லது ஆட்சியாளர்களை நம்முடைய கைப்பொம்மையாக ஆக்கிவிட வேண்டும் அப்படிங்கிற திட்டத்தோடு வந்தாங்க. அதில் பெருமளவு வெற்றி கண்டார்கள். ஆக அடிப்படை வந்து வியாபாரம் தான், லாபம்தான். என்னைக்கு இனிமே வந்து லாபம் வந்து இங்கே அதிகமாக கிடைக்காதுன்னு கண்டுபிடிச்சாங்களோ மூட்டை கட்டிட்டு போயிட்டாங்க. இவரே வந்து நம்ம திரிகோணமலை, அதுக்கப்புறம் கடாரம், இந்த ரெண்டு வந்து இவர் சோழர்களுடைய கையில் நிர்வாகம் இருந்தது. ஏன்னா அது ரெண்டு முக்கியமான துறைமுகங்கள். ஆனால் அந்த நேரத்தில் வந்து குலோத்துங்க சோழன் நம்பர் ஒன், அனபாயன்னு சொல்லி சொல்லுவாங்க, முதலாம் குலோத்துங்க சோழன் சொல்லி அவன் பட்டையர்னா ராஜேந்திர சோழனுடைய பேரன் அவன், மகள் வைத்து பேரன். அவர் வந்து என்ன பார்த்தாரு, இந்த ரெண்டு துறைமுகத்தை நிர்வகிக்கிறதுல உள்ள செலவு வந்து அதுலேருந்து வர்ற வருமானத்தோட கம்மியாக இருக்குன்னு பார்த்தாரு. உடனே அவர் என்ன சொல்லிட்டார், cost of governance is more than the income கம்மிங்னு அந்த ரெண்டுக்கும் வந்து சுதந்திரமாக விடுபட்டு போகிற உரிமையை கொடுத்துட்டார். இது வேண்டாம் எனக்கு. அவங்க இவற்றை ரொம்ப நட்போடு இருந்தாங்க, நமக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாருன்னு. ஆனால் அந்த மாதிரி சுதந்திரத்தையெல்லாம் இவங்க அடுத்து வந்து வெள்ளைக்காரன் கொடு கடைசி வரைக்கும் நம்மகிட்ட எவ்வளவு கசக்கி பிடிக்க முடியுமோ பிடிச்சிட்டு இனிமேல் இங்கே அடையிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து விடுதலையை கொடுத்தாங்கிறது வேறு விஷயம். வணிகம்தான் உலகின் பல அரசியல் கொள்கைகளுக்கு அடிப்படையாக இருக்கிறது அப்படிங்கிறத இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய உண்மை என்று சொல்லி இந்த நாள் இணைய நாளாக இருக்கட்டும் என்று சொல்லி முடிக்கின்றேன். வணக்கம்.